யோ, என்ன? ம், என்ன? ம். ஓ, ராத்திரி நடந்ததா? நான் உன்ன
ம், எடுத்து பிடிச்சுக்க.
என்னடா இது? அவனை கண்ணு மூக்கு தெரியாம இப்படி அடிக்கிற?
அவன் அவன் என் முன்னால பீடி குடிச்சான்.
அவன் பீடி பிடிச்சது கூட தப்பு இல்லடா. இப்ப நீ நடந்துகிட்ட முறைதான் தப்பு. அழகு, அந்த துண்டை எடு. நீ வாப்பா. வா. இந்தாடி, அவன் முதுகுல கையெட்டாது, காயம்பட்ட இடத்துல மருந்து போடு. அழாதப்பா, மருந்து போடு. உன் கல்யாண விஷயமா தான் உங்க அப்பா போயிருக்காரு.
கல்யாணமா? நான் ஆசைப்படலையம்மா.
நாங்க ஆசைப்படுறோம்டா. பொண்ணு கூட உனக்கு தெரியுமே, சோழ வந்தான் கல்யாணத்துல பார்த்தமே மல்லிகான்னு ஒரு பொண்ணு, அதுதான்டா. என்னடா இது, நான் சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஒரு மாதிரியா இருக்க.
ஒண்ணுமில்லம்மா, கல்யாணம்
நிச்சயமா இந்த மாசத்துல நடக்கும்.
ம், அழகு என் முகத்துல சேத்த பூசிட்டு போயிட்டாளடா.
முதல்ல சில மாடுங்க மிரளத்தாங்க செய்யும்.
அத பார்த்துதான் நீங்க மிரண்டீங்க. அவ விலகி போக போக எனக்கு வேகமும் தாகமும் ஜாஸ்தி ஆகுதேடா.
பண்ணையார் மா வர்றாருங்க.
அவன் ஏன்டா இங்க வர்றான்?
வர்றாருங்க.
வாப்பா. என்ன சங்கர் ஒரு மாதிரியா இருக்க?
மனசு சரியில்லை.
உனக்குமா?
நம்ம சரக்கு ஒரு கிளாஸ் போடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
சும்மாரா சொறி பயல. பல விவகாரங்கள்ல தலையிட்டு எனக்கு தான் மனசு சரியில்லை, உனக்கு என்ன?
வீட்டுல எனக்கு பெண் பாக்குறாங்க.
என்னங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி சஞ்சலப்படுறீங்க?
சும்மாரா முந்திரி கொட்டை. சங்கரா, விஷயத்தை கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
நான் ஒரு பெண்ணை மனமாற காதலிக்கிறேன்.
அதானே, பட்டணத்துல இருந்த புள்ள காதல் இல்லைன்னா வாழ்க்கை சுகப்படாத. அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிக்க மாட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்க இல்லையா?
ஆமாங்க, நான் சொல்ல வந்ததை நீங்களே சொல்லிட்டீங்க.
டவுன்ல ரிஜிஸ்டர் ஆபீஸ் இருக்கே, எதுக்கு? உன்ன மாதிரி ஏசுகளுக்காகத்தான்.
நீங்க சொல்றது சரிதான். பெத்தவங்க
பெத்தவங்க என்ன செய்வாங்க? மூணு மாசத்துக்கு ஒரே கோபமா இருப்பாங்க. அப்புறம் கோபம் தீந்து போயிடும். அந்த குடும்பத்துக்கு ஒரே வாரிசு நீதான். உன்னை ஒதுக்க முடியுமா? துணிச்சலா ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு போய் கல்யாணத்தை முடிச்சிரு.
நீங்க சொல்றது கரெக்ட். அப்படியே செய்யறேன்.
சங்கரு, பொண்ணு யாருன்னு சொல்லலையே.
நம்ம அழகு.
நீங்க கடிச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறத அவன் கட்டிக்க போறானே.
அவனுக்கு கிடைக்க போறது அணில் கடிச்ச பழம் தாண்டா.
எங்க அப்பா அம்மா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பு ஆசையும் அதிகம். நீ எனக்கு இல்லைன்னா நான் இல்லாம போயிடுவேன்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அந்த குழப்பத்துக்கு முடிவு நானே சொல்றேன். இன்னைக்கு ராத்திரி டவுனுக்கு போவோம்.
எதுக்கு?
நாம ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு.
சின்னையா, இப்ப எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, வாழைத்தோப்புக்கு சாயந்தரம் வந்துரு. யாருக்கும் தெரியாம நாம போயிடலாம்.
ஆ வாத்தியாரையா, வாத்தியாரையா, நில்லுங்க.
என்ன அழகு, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு நூறு ரூபா வேணும்.
நூறு ரூபாயா? பணம் வீட்டுல இருக்கு, எதுக்கு?
எதுக்குன்னு அப்புறமா சொல்றேன். ஆலமரத்துக்கிட்ட காத்துட்டு இருப்பேன், பணத்தோட வந்துருங்க.